தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கிற ace படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ace ஒரு ஓகேஷான ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்க, ஒரு நீட்டான செகண்ட் ஹாஃப். இப்படி தான் எனக்கு இந்த படம் இருந்துச்சு. சொல்லப்போனால் இந்த படத்துக்கு எனக்கு சுத்தமாக எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லைங்க. எனக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே யாருக்குமே இல்லை. அது வந்து நீங்கள் இந்த ப்ரீ புக்கிங்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கும் சரி, ஷோஸ் கவுண்ட்டும் சரி, எல்லாமே இந்த படத்துக்கு வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. இப்போ படமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு டீசெண்டான படங்க. வேணும்னா நீங்கள் ஒரு டைம் பாஸ்க்கு வேணால் இந்த படம் பார்க்கலாம். மற்றபடி மஸ்ட் வாட்ச்லாம் சொல்ல முடியல. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே ஓகே, கரெக்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது, சாங்ஸ் ஓகே. ஆனால் எனக்கு இந்த தெரிஞ்சு இந்த படம் வந்து இப்போது பயங்கரமான ஒரு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கோ இல்லை ஒரு பயங்கரமான ஒரு ஷோ கவுண்டோ கிடைக்குமான்றது எனக்கு தெரிலங்க. ஏன்னா படம் வந்து ஓகேஷாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.